Hi, hello, வணக்கம். Welcome to back channel. நம்ம இப்போ என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா பேங்கிள் தாங்க பார்க்க போகிறோம். எங்கள் கடை எங்கே லொக்கேட் ஆயிருக்கு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட். எங்கள் கடை நேம் பார்த்தீங்கன்னா New Trends women's world. எங்ககிட்ட பார்த்தீங்கன்னா அட்டிகை, bangle, earring, choker set, necklace, தாலி உருக்கள் எல்லாமே அவைலபிள்ங்க. உங்களுக்கு எது வேணுமோ கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், நீங்கள் கால் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். தமிழ்நாட்டுக்குள்ளே எல்லா தமிழ்நாட்டுக்குள்ளே நீங்கள் ஆர்டர் போட்டிங்கன்னா ஷிப்பிங் சார்ஜ் பார்த்தீங்கன்னா எழுபது ரூபா வரும். அதர் ஸ்டேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூறுரூபா வரும், ஹண்ட்ரட் ருபீஸ் வருங்க. வாங்க இப்போ நம்ம பேங்கிள் கலெக்ஷன் பார்க்கலாம். இந்த பேங்கிள் பாருங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகா
இல்ல, நீங்க வாங்கிக்கோங்க. நான் காலைல வாங்கல. சோ
இந்த பேங்கிள் பாருங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகா டிசைனா கொடுத்துருக்காங்க. பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு. பிளைனா கொடுத்துருக்காங்க. நீங்க குர்த்திஸ் கூட வேர் பண்ணிக்கலாம், அழகா இருக்கும். ஃபங்க்ஷன் வேர் கூட போட்டு போனீங்கன்னா உங்களுக்கு கோல்டு லுக்கிங் தாங்க தரும். இப்போ நான் காட்டுற கலெக்ஷன் எல்லாமே ஐம்பொன் தாங்க. அழகா இருக்கு பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு. கோல்டு மாதிரியே இருக்கு உங்களுக்கு.
இது நீங்கள் நேரில் வந்து வாங்கினாலும் வாங்கினா, இது நீங்கள் நேரில் வந்து விசிட் பண்ணாலும் விசிட் பண்ணிக்கலாம். இல்லை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி ஆர்டர் பண்ணாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ சிக்ஸ்டி ஃபைவ், இரநூத்தி அறுபத்தஞ்சு ரூபா மட்டும்தாங்க. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் டென். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு இந்த பேங்கிள். போயிடுது இது கம்முன்னு.
ஏய் சாரிப்பா.
இந்த பேங்கிள் பாருங்க. இது பார்த்தீங்கன்னா அழகாக உங்களுக்கு டிசைனாக கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பட்டை டைப்ல தாங்க வரும் இது. பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு. உங்களுக்கு கோல்டு லுக்கிங் தாங்க தரும். பட்டு சாரிக்கெல்லாம் வேர் பண்ணீங்கன்னா ரொம்பவே அழகா இருக்கும். இதை நீங்க நேர்ல வந்து விசிட் பண்ணாலும் விசிட் பண்ணிக்கலாம். இல்லை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்ல சென்ட் பண்ணி ஆர்டர் பண்ணாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம். அப்படியே உங்களுக்கு கோல்டு லுக்கிங் தாங்க தரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ சிக்ஸ்டி ஃபைவ், இரநூத்தி அறுபத்தஞ்சு ரூபா மட்டும்தாங்க. இதை நீங்கள் நேரில் வந்து விசிட் பண்ணாலும் விசிட் பண்ணிக்கலாம். இல்லை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி ஆர்டர் பண்ணாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்க, டிசைனாக உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நாங்கள் எல்லாமே ஹோல்சேல் ரேட்டில் தாங்க சேல் பண்ணிட்டு இருக்கோம். ஃபோர் பேங்கிள் பாருங்க, ஃபோர் பேங்கிள் அட்டாச்சாக வந்திருக்கு உங்களுக்கு. நாலு பேங்கிள் வரும் உங்களுக்கு. ஃபோர் பேங்கிள் வேணாம், எனக்கு டூ பேங்கிள் வேணும்னாலும் நாங்கள் உங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணி தருவோம்.
இதோ ஷோ பண்ணுறேன் மேம். அட்டிகை கலெக்ஷன் ட்ரெடிஷ்னலாக காட்டுங்க. இதோ ஷோ ஷோ பண்ணுறேன் மேம். பேங்கிள் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. செயின் மாடல் மேம், நீங்கள் எந்த மாதிரி மாடல் கேட்குறீங்க? இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவ், ஐநூற்றி இருபத்தஞ்சு ரூபா மட்டும்தாங்க. உங்களுக்கு ஃபோர் பேங்கிள் வருங்க. உங்களுக்கு டூ பேங்கிள் வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். அழகாக உங்களுக்கு டிசைனாக கொடுத்துருக்காங்க பாருங்க. ஹாய் மேம், உங்களுக்கு பிங்க் அண்ட் க்ரீன் ஸ்டோன் வச்சு கொடுத்துருக்காங்க பாருங்க. பட்டு சாரிக்கெலாம் வேர் பண்ணிங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். அட்டிகை செயின் மாடல் கலெக்ட் இதோ ஷோ பண்ணுறேன் மேம். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு. பட்டு சாரிக்கெலாம் வேர் பண்ணிங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும் மேம். அட்டிகை செயின் மாடல் பாருங்க மேம், உங்களுக்காக ஷோ பண்ணுறோம். இந்த அட்டிகை பாருங்க, இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக கொடுத்துருப்பாங்க பாருங்க. உங்களுக்கு செயின் டைப் வரி டைப்ல உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேங்கோ டிசைனில் கொடுத்துருப்பாங்க. அதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒயிட் கலர் ஸ்டோனில் தாங்க வரும். மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒயிட் அண்ட் க்ரீன் ஸ்டோன் வரும். Sorry, white pink and green stone வரும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக ஃபுல் ஒயிட் ஸ்டோன் வருங்க, பூ வச்ச மாடலில். அதுவே கீழே நெக்லஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு ஸ்டோன் பிங்க் கலரில் வரும். சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரீன் கலர் ஸ்டோன் வரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே ஒயிட் கலர் ஸ்டோன் தாங்க வரும். கீழே குட்டி குட்டி பீட்ஸில் அட்டாச்சாக உங்களுக்கு ஒயிட் கலர் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க பாருங்க. அழகாக ட்ரெடிஷ்னலான மாடலுங்க இது. பாருங்க, ரொம்பவே அழகாக இருக்கும். இது ஆஃப் சாரிக்கெலாம் வேர் பண்ணிங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா செவன் ஃபார்ட்டி, எழுநூற்றி நாற்பது ரூபா மட்டும்தாங்க. நாங்கள் எல்லாமே லோ பட்ஜெட்டில் தாங்க சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பாருங்க, அட்டிகை ட்ரெடிஷ்னலாக காட்டுறோம் மேம். பாருங்க மேம், அழகாக கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாம்பழ டிசைனில் கொடுத்துருக்காங்க. எங்கள் கடை எங்கே லொக்கேட் ஆயிருக்கு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட். எங்கள் கடை நேம் பார்த்தீங்கன்னா New Trends women's world. எங்கள் வெப்சைட்டோட நேம் பார்த்தீங்கன்னா W W dot new trend fashion dot com. கூகுளில் சர்ச் பண்ணி நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா ஒரே ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணுங்க. வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இந்த அட்டிகை பாருங்க, இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செயின் டைப்ல கொடுத்துருப்பாங்க. செம்ம லுக்காக இருக்கு பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ட்ரெடிஷ்னலான ஒரு அட்டிகை செயின்ங்க இது. மேலே பாருங்க, உங்களுக்கு பூ வச்ச டிசைன்ல கொடுத்துருக்காங்க. அதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிங்க் கலர் ஸ்டோன்ல வருங்க, சுற்றி ஒயிட் கலர் ஸ்டோன் வருங்க.
பாருங்க, கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒயிட் அண்ட் பிங்க் ஸ்டோன்ல வருங்க. உங்களுக்கு பீட்ஸுமே பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் ஸ்டோன்ல தாங்க வரும். குட்டி குட்டி பீட்ஸ் அழகா கொடுத்துருக்காங்க பாருங்க. ட்ரெடிஷ்னலான ஒரு அட்டிகைங்க இது. ஆப் சாரிக்கெலாம் வேர் பண்ணிங்கன்னா ரொம்பவே அழகா இருக்கும். லெகங்காஸ்க்கும் வேர் பண்ணிங்கன்னா ரொம்பவே அழகா இருக்கும். நான் காட்டுறது எல்லாமே ஐம்பொன் தாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் எயிட்டி ஃபைவ், நானூற்றி எண்பத்தஞ்சு ரூபா மட்டும்தாங்க. கொரியர் ஃபெசிலிட்டும் எங்ககிட்ட அவைலபிளுங்க. நீங்கள் தூரமாக இருக்கீங்க, எங்களால் வர முடியாதுன்னு சொன்னால் கூட நாங்கள் உங்களுக்கு கொரியர் போட்டு விடுவோங்க. தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கிற டிஸ்ட்ரிக்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஷிப்பிங் சார்ஜ் எழுபது ரூபா வரும். அதர் ஸ்டேட்லாம் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். இதை யூஸ் பண்ணால் உங்களுக்கு கழுத்தலி கழுத்தில் வந்து எரிச்சல் இருக்குமா அந்த மாதிரி டவுட்லாம் வேணாம் மேம். வேணாம் மேம். ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட நல்ல ப்ராடக்ட் தான் மேம். இந்த அட்டிகை பாருங்க, அழகாக அருணாக்கொடி டைப்பில் கொடுத்துருக்காங்க. நடுவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பா பால்ஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. அதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொட்டேட் ஆகும். அழகாக பிங்க் கலர் ஸ்டோன் வச்சு கொடுத்துருக்காங்க பாருங்க. அருணாக்கொடி செயின் பா செயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக ஷைனிங் டைப்பில் கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒயிட் அண்ட் பிங்க் ஸ்டோனில் கொடுத்துருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக க்ரீன் கலர் ஸ்டோன் ஒரே ஒரு மாடலில் கொடுத்துருக்காங்க. ஒயிட் கலர் ஸ்டோன் வருங்க. கீழே குட்டி குட்டி பீட்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒயிட் கலர் ஸ்டோனில் தாங்க வரும். ரொம்பவே அழகாக இருக்குங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் எயிட்டி ஃபைவ், நானூற்றி எண்பத்தஞ்சு ரூபா மட்டும்தாங்க. இதை நீங்கள் நேரில் வந்து விசிட் பண்ணாலும் விசிட் பண்ணிக்கலாம், இல்லை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி ஆர்டர் பண்ணாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம். பேங்கிள் பாருங்க. இந்த பேங்கிள் பார்க்க அப்படியே உங்களுக்கு கோல்டு லுக்கிங் தாங்க தரும். எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க பேங்கிள். இது எல்லாமே ஐம்பொன் தாங்க, டவுட்டே வேணாம்.
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ எயிட்டி, இரநூத்தி எண்பது ரூபா மட்டும்தாங்க. இந்த பேங்கிள் பாருங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகா வரி டிசைன்ல கொடுத்துருப்பாங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் பேங்கிள்ஸ் வரும். உங்களுக்கு டூ பேங்கிள்ஸ் வேணும்னாலும் எங்ககிட்ட நீங்க சொல்லலாம், நாங்கள் உங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணி தருவோம். அழகா இருக்கு பாருங்க. பட்டு சாரிக்கெல்லாம் வேர் பண்ணீங்கன்னா ரொம்பவே அழகா இருக்கும். இது நீங்க ஃபங்க்ஷன் வேர்லாம் போட்டு போனீங்கன்னா அப்படியே உங்களுக்கு கோல்டு லுக்கிங் தாங்க தரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவ், ஐநூற்றி இருபத்தஞ்சு ரூபா மட்டும்தாங்க. இந்த பேங்கிள் பாருங்க, உங்களுக்கு எவ்வளோ அழகா கொடுத்துருக்காங்க பாருங்க. சிம்பிளா அழகான டிசைனுங்க இது. இதுல பாத்தீங்கன்னா அழகா பூ வச்ச டிசைன்லாம் கொடுத்துருக்காங்க மேல. இதுவுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் பேங்கிள்ஸ் தாங்க வரும். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவ், ஐநூத்தி இருபத்தஞ்சு ரூபா மட்டும்தாங்க. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரே ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்ல சென்ட் பண்ணுங்க. வாட்ஸ்அப் நம்பர் பாத்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம்.
எங்ககிட்ட பா பார்த்தீங்கன்னா தாலி, உருக்கல், பேங்கிள், இயரிங், கொலுசு, அட்டிகை, ஜோக்கர் டைப், முகப்பு செயின் எல்லாம் எல்லாமே அவைலபிள்ங்க. இயரிங் கூட எங்ககிட்ட அவைலபிள். நாங்கள் எல்லாமே ஹோல்சேல் ரேட்டில் தாங்க சேல் பண்ணிட்டு இருக்கோம். ஹாய் மேம், இந்த பேங்கிள் பாருங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகா பூ வச்ச டிசைன்ல கொடுத்துருக்காங்க. நடுவில் அழகா உங்களுக்கு நடுவில் பிங்க் கலர் ஸ்டோன் வரும். சுத்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒயிட் கலர் ஸ்டோன் வரும். எவ்வளோ அழகான ஒரு பேங்கிள் பாருங்க. பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கு. உங்களுக்கு கோல்டு லுக்கிங் தாங்க தரும் ஃபங்க்ஷன் வேர்லாம் போட்டு போனீங்கன்னா. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் நானூற்றி நாற்பது ரூபாய் மட்டும்தாங்க. Four forty five sorry four forty நானூற்றி நாற்பது ரூபாய். நாங்கள் எல்லாமே லோ பட்ஜெட்டில் தாங்க சேல் பண்ணிட்டு இருக்கோம். பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. இந்த பேங்கிள் பாருங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபங்க்ஷன் வேர்லாம் போட்டு போனீங்கன்னா ரொம்பவே அழகா இருக்கும். அப்படியே உங்களுக்கு கோல்டு லுக்கிங் தாங்க தரும். டிசைனா கொடுத்துருக்காங்க பாருங்க. அழகா இருக்கு பாருங்க. பட்டு சாரிக்கெல்லாம் வேர் பண்ணீங்கன்னா ரொம்பவே அழகா இருக்கும். இதுல பாத்தீங்கன்னா கிரீன் அண்ட் பிங்க் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா த்ரீ சிக்ஸ்டி, முன்னூற்றி அறுபது ரூபாய் மட்டும்தாங்க. இதை நீங்க நேர்ல வந்து விசிட் பண்ணாலும் விசிட் பண்ணிக்கலாம். இல்லை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்ல சென்ட் பண்ணி ஆர்டர் பண்ணாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம். கொ எங்ககிட்ட பாத்தீங்கன்னா கொரியர் ஃபெசிலிட்டிஸும் அவைலபிள் தாங்க. தமிழ்நாட்டுக்குள்ள நீங்க இருந்தீங்கன்னா ஷிப்பிங் சார்ஜ் எழுபது ரூபா வரும். அதர் ஸ்டேட்னா ஹண்ட்ரட் ருபீஸ் வருங்க. இந்த பேங்கிள் பார்க்க எவ்வளோ அழகா இருக்கு நீங்களே பாருங்க, அவ்வளோ அழகா இருக்கு. இதை நீங்க பட்டு சாரிக்கெல்லாம் வேர் பண்ணீங்கன்னா ரொம்பவே அழகா இருக்கும். இதோட இன்ச் பார்த்தீங்கன்னா டூ டூ பாயிண்ட் ஃபோருங்க.
எங்ககிட்ட பார்த்தீங்கன்னா எல்லா இன்ச்சுமே அவைலபிள்ங்க. Two point six, two point ten எல்லாமே அவைலபிளுங்க. இந்த பேங்கிள் பாருங்க, உங்களுக்கு அழகா டிசைனா ஒரே ஒரு பேங்கிள் மட்டும் கொடுத்துருக்காங்க. அழகா ஒரு பேங்கிளா டிசைனா போட்டு போய்க்கலாம் நீங்க. இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு அழகா பிங்க் கலர் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க, கிரீன் கலர் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க, அழகா டிசைனா கொடுத்துருக்காங்க பேங்கிள். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா ஃபோர் எயிட்டி ஃபைவ், நானூற்றி எண்பத்தி ஐந்து ரூபாய் மட்டும்தாங்க. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரே ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்ல சென்ட் பண்ணுங்க. வாட்ஸ்அப் நம்பர் பாத்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். இந்த பேங்கிள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரே ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்ல சென்ட் பண்ணுங்க. எங்க வெப்சைட்டோட நேம் பாத்தீங்கன்னா W W dot new trend fashion dot com. கூகுளில் சர்ச் பண்ணி நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த பேங்கிள் பார்க்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு சாரி உங்களுக்கு டூ பேங்கிள் சேர்த்து வரும். பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. அப்படியே உங்களுக்கு கோல்டு லுக்கிங் தாங்க தரும் இது. நடுவில் பார்த்தீங்கன்னா அழகா உங்களுக்கு லீஃப் டிசைன் வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த பேங்கிள் பாருங்க, இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிசைனாக தாங்க வரும். இதில் பார்த்தீங்கன்னா அழகாக பாக்ஸ் டைப்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, டிசைனாக கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. பிங்க் கலர் ஸ்டோன் வரும், க்ரீன் கலர் ஸ்டோன் வரும். அழகாக டிசைனாக உங்களுக்கு கொடுத்துருக்காங்க பாருங்க பேங்கிள்.
தரமான தேவைகள் முக்கியமான தரம் வாய்ந்த மரங்கள்
பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது.
நேஷனல் மரவாடி
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ எயிட்டி, இரநூத்தி எண்பது ரூபா மட்டும்தாங்க.
நேஷனல் மரவாடி மற்றும் நாணய சங்கம்.
இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம்.
மேலும் ஐந்து வகையான ஆகார பொருட்கள் குறைந்த விலையில் வாங்கிட
எங்ககிட்ட கொரியர் ஃபெசிலிட்டிஸும் அவைலபிளுங்க.
மேலும் பல மன்னர்கள் கிளாஸ் பரிசு பகல்கள் பல மைக்கான் கிளாஸ் கவர்கள் கிடைக்கும்.
இந்த பேங்கிள் பாருங்கள், உங்களுக்கு அழகாக பிளெயினாக கொடுத்துருக்காங்க. அழகாக டிசைனாக பிளெயினாக கொடுத்துருக்காங்க. இது உங்களுக்கு ஃபோர் பேங்கிள் வருங்க. எனக்கு ஃபோர் பேங்கிள் வேணாம், டூ பேங் டூ பேங்கிள் வேணும்னாலும் நாங்கள் உங்களுக்கு ஆர்டர் போட்டு தருவோங்க. நீங்கள் எந்த மாதிரி கேட்குறீங்களோ அந்த மாதிரி நான் உங்களுக்கு கொரியர் போட்டு விடுவோங்க. இது நீங்கள் நேரில் வந்து விசிட் பண்ணாலும் விசிட் பண்ணிக்கலாம், இல்லை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி ஆர்டர் பண்ணாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம். நாங்கள் எல்லாமே லோ பட்ஜெட்டில் தாங்க சேல் பண்ணிகிட்டு இருக்கோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ டுவெண்ட்டி, இரநூத்தி இருபது ரூபா மட்டும்தாங்க. இதை நீங்கள் நேரில் வந்து விசிட் பண்ணாலும் விசிட் பண்ணிக்கலாம், இல்லை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி ஆர்டர் பண்ணாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம். எங்கள் கடை எங்கே லொக்கேட்டாக இருக்குது பார்த்தீங்கன்னா விழுப்புரம் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட். எங்கள் கடை நேம் பார்த்தீங்கன்னா new trends new trends women's world. எங்கள் வெப்சைட்டோட நேம் பார்த்தீங்கன்னா W W dot new trend fashion dot com. கூகுளில் சர்ச் பண்ணி நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த பேங்கிள் பாருங்கள், உங்களுக்கு அப்படியே கோல்டு லுக்கிங் தருங்க. அழகான ஒரு டிசைனுங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ், முந்நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா மட்டும்தாங்க. இதை நீங்கள் நேரில் வந்து விசிட் பண்ணாலும் விசிட் பண்ணிக்கலாம், இல்லை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி ஆர்டர் பண்ணாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம். இது வரைக்கும் நம்ம லைவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த எல்லாருக்குமே thank you.